திருப்பரங்குன்றம் என்கின்ற அந்த கோவிலே பிராச்சீனமான ஒரு சிவன் கோவில்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஊர் மக்கள் எல்லாரும் மலை ஏறுவாங்கிறது இல்லை, கீழே இருந்தபடியே அந்த மலையை ஒரு தெய்வமாகவும் அந்த உச்சியை பார்த்துட்டு நமஸ்காரம் பண்றதுங்கிறது ஒரு வழக்கம்.
அந்த உச்சியை பார்த்து விளக்கத்தை அந்த விளக்கை பார்த்து
அந்த அது ஒரு வழக்கம் உண்டு. அப்ப திருக்கார்த்திகை என்பது ஒரு பண்டிகை, அது வந்து கிரந்தங்கள்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. குன்று உச்சியில் ஏற்றுவதுங்கிறதும் ஒரு வழக்கம். இப்ப நீங்க பார்த்தேன்னா அந்த மலைக்கு முன்னாடியே கோவில் ஆரம்பிச்சுருது. நீங்க உள்ள போக போக படி ஏறிண்டே போகணும் திருப்பரங்குன்றம். உள்ள போனேன்னா அது வந்து ஒரு ஒரு கேவ் டெம்பிள். ஒன்னும் இது கேவ் டெம்பிள், ரெண்டாவது இது பிராச்சீனமான சிவன் கோவில். ஏன்னா தேவாரத்துல ஒரு பாடல் பெற்ற ஸ்தலம் தான் திருப்பரங்குன்றம்.
உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க.
அறுபடை வீடுகள்ல ஒண்ணு வேற இல்ல.
அது ஆற்றுப்படை வீடுன்னு பேரு. அறுபடை வீடுன்னு இப்ப நம்ம வழக்கத்தை சொல்றோம், அதுக்கு ஆற்றுப்படை வீடுன்னு பேரு. ஆற்றுப்படை வீடுகள்ல ஒண்ணும்.
முத்தான முத்துக்குமரா முருகையா வா வா வா.
இப்ப சங்கம் வளர்த்த தமிழ்னு சொல்றோம் இல்லையா, சங்கத்துக்கு பிரதானம் சிவபெருமான் தான். இப்போ வைணவ க்ஷேத்திரங்கள்லயே ரொம்ப உயர்ந்த க்ஷேத்திரம், பிரசித்தமான க்ஷேத்திரம் ஸ்ரீரங்கம். குடதிசை முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென்திசை இலங்கை நோக்கி. பெருமாள் அங்க சயனிக்கிறதே தென் திசையை நோக்கி தான். ஆனா அவ்வளவு கொண்டாடுறோம்.
ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி.
அதுக்கு கோர்ட்டும் வந்து ஆமா தீபத்தூண்ல ஏத்தலாம், இந்த தீபத்தூண் கோவிலுக்கு சொந்தம், அதனால ஏற்றி விடலாம். இப்ப இதுல என்ன பிரச்சனை?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருக்கக்கூடியவர் வேத விற்பன்னர் dhusyanth sridhar. வணக்கம் சார். சார், திருப்பரங்குன்றம் விவகாரம் பெரிதாக போயிட்டுருக்கு, எல்லோரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. உங்களுடைய பார்வை சார்?
சில விஷயங்கள் அடியேன் எடுத்து வைக்கிறேன். நம்ம தமிழ் பாரம்பரிய நூல்கள், நம்ம ரொம்ப கருதப்படக்கூடிய, முக்கியமாக கருதப்படக்கூடிய நூல்கள், பிராச்சீனமான நூல்கள்ல இந்த திருக்கார்த்திகை என்கின்ற ஒரு திருவிழாவை பத்தி சொல்லியிருக்கு. ரொம்ப விசேஷமா சொல்லியிருக்கு. அதாவது பௌர்ணமி இருக்க வேண்டும், இந்த மாதிரி நிறைய இது, இந்த மாதிரி ரெண்டு மூணு விஷயங்கள் ஒன்று இணைந்தால் அதற்கு திருக்கார்த்திகை, கார்த்திகை என்று பெயர். அந்த கார்த்திகை என்பது ஒரு மாசமாவே நம்ம கொண்டாடுறோம். கார்த்திகை மாசம்ங்கிறது ஒரு மாசம். அந்த மாசத்துக்கு முந்தின மாசமே நம்ம வந்து என்ன பண்ணிடுவோம்னா, அந்த ரெண்டாவது பட்சத்துல விளக்கேத்துறதுங்கிறது ஒரு வழக்கம். அது வீட்டு வாசல்ல ரெண்டு சின்ன சின்ன விளக்கேத்தி வைப்பா. அது இந்த திருக்கார்த்திகை பண்டிகை அன்னைக்கு வீடு முழுக்க விளக்கெரியும். இதை தவிர்த்து பொதுவா இறை நம்பிக்கை உள்ளவர்கள் வசிக்கக்கூடிய ஊர்களில் ஏதேனும் ஒரு குன்று இருந்தால் குன்றின் உச்சியில் ஒரு தீபம் ஏற்றுவது வழக்கம். இப்போ நீங்கள் திருவண்ணாமலையில பார்க்குறேன், திருப்பரங்குன்றத்தில் பார்க்குறேன். ஏன்னா பிராச்சீனத்தில் வந்து என்னன்னா அது ஊர் மக்கள் எல்லாரும் மலை ஏறுவாங்கிறது இல்லை, கீழே இருந்தபடியே அந்த மலையை ஒரு தெய்வமாகவும் அந்த உச்சியை பார்த்துட்டு நமஸ்காரம் பண்றதுங்கிறது ஒரு வழக்கம்.
அந்த உச்சியை பார்த்து விளக்கத்தை, அந்த விளக்கை பார்த்து
அந்த அது ஒரு வழக்கம் உண்டு. அப்போ திருக்கார்த்திகை என்பது ஒரு பண்டிகை, அது வந்து கிரந்தங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. குன்று உச்சியில் ஏற்றுவதுங்கிறதும் ஒரு வழக்கம் உண்டு. இது ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. இன்னொரு பக்கம் திருப்பரங்குன்றம் என்கின்ற அந்த கோவிலே பிராச்சீனமான ஒரு சிவன் கோவில். அது நிறைய இடங்கள்ல எப்படி இருக்கும்னா devendran, நிலத்திலேயே கோவில் கட்டிடுவா. இப்போ ஸ்ரீரங்கம், சிதம்பரம்லாம் நிலத்தோட இருக்கக்கூடிய கோவில். சில கோவில்கள் மலையின் உச்சியில் கட்டப்படும். இப்போ பழனி, சோளிங்கர் இதெல்லாம் மலைக்கு மேலே இருக்கக்கூடிய கோவில்கள். இது நிலமும் இல்லை, மலை உச்சியும் அல்ல, இது குடவரை கோவில். இப்போ நம்ம இந்த குழந்தைகள்லாம் ஐஸ்கிரீம் சாப்பிடும்போது ஒரு ஸ்கூப் பண்ணுவா பாருங்க, அந்த மாதிரி ஒரு மலையில ஸ்கூப் பண்ணப்பட்ட போர்ஷன். இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா அந்த மலைக்கு முன்னாடியே கோவில் ஆரம்பிச்சுடுது. நீங்க உள்ள போக போக படி ஏறிண்டே போகணும் திருப்பரங்குன்றம். உள்ள போனேன்னா அது வந்து ஒரு ஒரு கேவ் டெம்பிள். ஒன்றும் இது கேவ் டெம்பிள், ரெண்டாவது இது பிராச்சீனமான சிவன் கோவில். ஏன்னா தேவாரத்துல பாடல் பெற்ற ஒரு பாடல் பெற்ற ஸ்தலம் தான் திருப்பரங்குன்றம். சிவனுக்கு ஒரு சன்னதி உண்டு, அம்பாளுக்கு ஒரு சன்னதி உண்டு. எப்பவுமே சிவன் அம்பாள்லாம் ஒரு பிரதானமா ஒரு க்ஷேத்திரத்துல இருந்தா அந்த இடத்துல பிள்ளையாருக்கும் ஒரு சன்னதி இருக்கும், முருகப்பெருமானுக்கும் ஒரு சன்னதி இருக்கும்.
சிவன் கோயிலுங்கிற அடிப்படையில் தான் முருகனுக்கு கோவிலா? அது முருகன்,
ஆமாமா, பொதுவாகவே இது வந்து அடியேன் வந்து வைணவனாக இருந்தாலும் அடியனுடைய நண்பர்கள் நிறைய பேர் வந்து சைவர்கள். அவர்கள் சொன்ன விஷயம் நான் படித்த விஷயத்தை ஆதாரமாக வச்சுன்னு சொல்கிறேன். பிரதானமாக எப்பவுமே சிவன் கோவில் தான் இருக்கும். இப்போ நீங்கள் திருநள்ளாறு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்?
சனீஸ்வரன்.
ஆனால் அது வந்து ஒரு சிவன் கோவில். அந்த சிவன் கோவிலில் ஒரு உபசந்நிதி
என்ன ஐயோ இவ்வளோ நாள் அது இது எல்லாமே மித்தாங்கிற மாதிரி ஆகுது.
உபசந்நிதி எப்போவுமே இப்போ வந்து நாச்சியார் கோவில்னு இன்னைக்கு வைணவத்தில் சொன்னால் எல்லாரும் கல்கருடன்னு சொல்லிடுவா. கல்லால் செய்யப்பட்ட கருடன், அதுதான் பிரசித்தம். அது பெருமாள் கோவில். பெருமாள் கோவில்ல கல்கருடன் ரொம்ப விசேஷம்.
ஓகே, அது ஒரு சிவன் கோவில், அதில் முருகன் விசேஷம்.
சிவன் கோவில் அதுல ஒரு முருகன் முருகப்பெருமானுக்கு, ஏன்னா சிவன் தானே ஆதாரம் முருகப்பெருமானுக்கு.
இல்லை சார், நான் போயிருக்கேன் திருப்பரங்குன்றம்.
ம்
முருகன் தான் அங்கே மூல கடவுளாக இருந்தார், அவரை தான் கும்பிட்டு வந்த மாதிரி ஞாபகம்.
அதான் அது என்னன்னா, அது என்ன ஆயிடும்னா சில சமயங்கள்ல அது வந்து சிவபெருமானுக்கே பெருமை தானே. பிள்ளை வந்து தன்னை விட ரொம்ப சில இடங்கள்ல ஃபேமஸ்.
ஓகே,
அங்க வந்து ஒரு சி எந்த
அறுபடை வீடுகளில் ஒன்று வேற இல்லை.
அது ஆற்றுப்படை வீடுன்னு பேரு. அறுபடை வீடுன்னு இப்ப நம்ம வழக்கத்தை சொல்றோம், அதுக்கு ஆற்றுப்படை வீடுன்னு பேரு. ஆற்றுப்படை வீடுகள்ல ஒண்ணும். இப்போ வைத்தீஸ்வரன் கோவில்னு ஒரு க்ஷேத்திரம். இப்போ நீங்கள் வைத்தீஸ்வரன் கோவில் போனீங்கன்னா அங்கே சிவனுக்கு வைத்தியநாதன்னு பேர். ஒரு ஒரு ஃபிசிஷியனாக இருக்கார், எல்லாருடைய ரோகங்களையும் தீர்த்து வைக்கக்கூடியவர். அந்த தேவிக்கு தையல் நல்லாள், தையல் நாயகி பாலாம்பிகான்னு பேர். ஆனால் அங்கே விசேஷம் என்ன தெரியுமா? இப்போ எல்லாரும் போகிறது செவ்வாய்க்கு ஸ்தலம், அது பரிகார ஸ்தலம். செவ்வாய் தோஷம் இருந்தால் அதற்கு குஜனுக்கு, அங்காரகனுக்கு இருக்கக்கூடிய ஸ்தலம், சின்ன சன்னதியாக இருக்கும். அந்த மாதிரி இங்க முருகப்பெருமான் சிவன் கோவில் பாடல் பெற்ற ஸ்தலம், தேவாரத்துல பாடல் பெற்ற ஸ்தலம் திருப்பரங்குன்றம்.
ஓகே. இல்லை சார், மலையில பகுதியில் இருக்கு. பட் இந்த கோயில் திருப்பரங்குன்றம் கோயில் அது முதன்மையா முருகன்.
சி ஒரே ஒரே கோ ஒரே கோவில் தான், அதில் சிவபெருமான் இருக்கார், பாடல் பெற்ற ஸ்தலம்.
ஆ
அந்த பாடல் பெற்ற ஸ்தலத்தில் முருகப்பெருமானும் இருக்கார். அதனால இது வந்து தமிழ் தெய்வங்கள், இப்ப சங்கம் வளர்த்த தமிழ்னு சொல்றோம் இல்லையா, சங்கத்துக்கு பிரதானம் சிவபெருமான் தான். அதுல அகத்தியரும் இருப்பார், முருகப்பெருமானும் இருப்பார். அதனால அத்தனை பேருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய கோவில்னு நான் சொல்ல வரேன். பாடல் பெற்ற ஸ்தலம், அதாவது தேவாரத்துல ஞானசம்பந்தர் இந்த க்ஷேத்திரத்தை பாடியிருக்கார். அதனால ரொம்ப வசத்தியான அடியேனுக்கு இது வந்து ஆமா தேவார, அதாவது தேவாரம் என்பது பொதுவா நம்ம சொல்லக்கூடிய திருமுறையில அப்பர் பெருமான் சிலது பாடியிருப்பார், ஞான சம்பந்தமூர்த்தி சிலது பாடியிருப்பார், சுந்தரமூர்த்தி நாயனார் சிலது பாடியிருப்பார், ஏனைய நாயன்மார் அவெல்லாமும் பாடியிருப்பார். இது தேவாரம் பாடல் பெற்ற ஸ்தலம் இந்த திருப்பரங்குன்றம் என்பது ஒண்ணு. அதுல இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய சன்னதிக்கு என்ன விசேஷம்னா, அடியேன் தெரிந்தவரை தேவயானை, தேவசேனான்னு பேர், இந்திரனுடைய பொண்ணு, devendran உங்க பேர் தான். சூரசம்ஹாரம் பண்ண உடனே முருகப்பெருமானுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்ததா சரித்திரம். இன்றைக்கும் நீங்கள் போனேன்னா அந்த நீங்கள் படத்தில் பார்த்தாலும் முருகப்பெருமான் வீற்றிருந்த திருக்கோலம், அமர்ந்த திருக்கோலம். ஒரு பக்கம் எனக்கு தெரிஞ்சு நாரதர் இருப்பார், இன்னொரு பக்கம் தேவசேனா இருப்பார். இதுதான் முருகப்பெருமான். அது ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுது. இப்போ அங்கே சிவன் சன்னதின்னு ஒன்று இருக்கானே பல பேருக்கு சந்தேகம் வர்ற அளவுக்கு ஆயிடுது. அதாவது அவ்வளோ ஃபேமஸ் முருகன், அதில் டவுட்டே இல்லை. இன்னொன்று, இப்போ நான் வந்து பாடல் பெற்ற ஸ்தலம்னு சொன்னேன், சிவன் இருக்காருன்னு சொன்னேன். மூணாவது வாங்கோ திருப்புகழ் அப்படின்னு கிட்டத்தட்ட பதினாலாவது நூற்றாண்டு பதினஞ்சாவது நூற்றாண்டு அந்த சமயத்தில் அருணகிரிநாதர் அப்படின்னு ஒரு பெரிய மகான், அவர் முருகப்பெருமான் எங்கெல்லாம் இருக்காரோ அந்தந்த ஸ்தலங்களை பாடின்னு வந்தார். அதுல தொகுத்த கிட்டத்தட்ட ஆயிரம் திருப்புகழுக்கு மேல பாடியிருக்கார். அந்த ஆயிரம் திருப்புகழ்களில் முதல் ஸ்தலமா பாடினது திருப்பரங்குன்றம். அப்போ முருகப்பெருமானுக்கு ஸ்தலம் ரொம்ப ஃபேமஸ், சிவபெருமானுக்கு உகந்ததால தேவார பாடல் பெற்ற ஸ்தலம். அதே சமயத்துல திருக்கார்த்திகை என்பது தமிழர்கள் கொண்டாடக்கூடிய பண்டிகை. இது மூணுத்தையும் இப்போ படிச்சாச்சு. இப்போ இந்த திருக்கார்த்திகை பண்டிகையில கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஃபியூ டிகேட்ஸாக உச்சியில ஏத்தாம நடுவில் ஒரு இடத்துல ஏத்தின்னு வரா அந்த பர்டிகுலர் தீபத்தை, ஒன்றரை நூற்றாண்டா வச்சுக்கோங்க.
ஒன்றரை நூற்றாண்டா.
அது வந்து ஒருத்தர் யா எனக்கு யார் கேஸ் போட்டிருக்கான்லாம் தெரியல, யாரோ ஒருத்தர் போட்டிருக்கார், அதாவது தீபத்தூண்லேயே ஏற்றி விடலாமே அப்படின்ட்டு.
ம்.
அதுக்கு கோர்ட்டும் வந்து ஆமாம் தீபத்தூண்லேயே ஏற்றலாம், இந்த தீபத்தூண் கோவிலுக்கு சொந்தம், அதனால ஏற்றி விடலாம். இப்போ இதில் என்ன பிரச்சனை?
அது தீபத்தூணே இல்லைங்கிறது பிரச்சனை.
சி இப்போ அது பின்ன என்ன தூண்?
நில அளவைக்கல்.
சரி, இப்போ ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு சர்வே ஸ்டோன் ஒரு அப்படின்னா அதில் வந்து எண்ணெய் ஏற்றுறதுக்கான வசதியெல்லாம் இருக்காது.
ம்.
Survey stone is just stone. இப்போ நம்ம எல்லையில் போடுற மாதிரி ஒரு குச்சி, இல்லை அழகாக எண்ணெய் ஏற்றுறதுக்கெல்லாம் இடம் இருக்குது.
ம்.
அது எப்படி அது
பிற்காலத்தில் மேபி யாராவது இது பண்ணியிருக்கலாம்.
என்ன பண்ணிருப்பா?
ம்.
பண்ணினவா அந்த தூணியே எடுத்துட்டு இருப்பாளே.
இல்லை சார், மதுரையை சுற்றியே மூணு நாலு இடங்கள்ல மலைகளில் இதே மாதிரியான தூண்கள் இருக்குது. அரிட்டாப்பட்டியிலையோ இந்த மாதிரி கீழே கோயில்குடியிலையோ இப்படி இதே தூண்கள் இருக்குது. ஸோ இது பிரிட்டிஷ்காரங்க காலத்தில் நில அளவைக்கு வச்சுருந்ததுன்றாங்க.
சரி சரி, இப்போ நான் என்ன சொல்கிறேன், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சும்மா ஒரு கேஸுக்கு இது சர்வே ஸ்டோனுன்னே வச்சுக்கோங்க, வச்சுக்கலாம்.
ம். ம்.
அதில் ஏற்றுறது இப்போ இந்துக்கள் ஏற்றிட்டு போகிறா என்ன, இப்போ கோவிலுக்கு தானே அது சொந்தம், ஏற்றிட்டு போகிறா.
ம்.
இப்போ என்ன அதில் பெரிய இஷ்யூ ஒன்று இருக்குது devendran.
ம்.
ஒரு கோர்ட் டைரக்டிவை நிறைவேற்ற வேண்டியது அந்த அந்த கவர்மெண்ட்டோட ப்ரொசீஜர்.
கவர்மெண்ட்டோட ப்ரொசீஜர். அமித்ஷா என்ன சொல்றாருன்னா சார், நிறைவேற்ற முடியாத தீர்ப்புகளை கொடுக்கறத நிறுத்திக்கங்கன்றாரு அமித்ஷா.
யாரு இந்த விஷயத்தை பார்த்துட்டா?
பொதுவாக அவர் வந்து ஐய ஐயப்பன் கோவில் சபரிமலை சபரிமலை இஷ்யூ எல்லாம் அந்த டைமில் இப்போ பேசியிருந்தது.
நீங்க சபரிமலையும் இதையும் கம்பேர் பண்றீங்க இல்லை?
இல்லை சார், இப்படி இப்படி கவர் கவர்மெண்டால சில நேரங்களில் நிறைவேற்ற முடியாத விஷயங்கள்னு ஒன்று இருக்கும்ல, அப்போ அதையும் பார்க்கணும்ல.
நான் ஏன் சப் சபரிமலையில ஒரு பெரிய விஷயம் நடந்தது.
ம்.
ரெண்டு, இது வந்து எப்படி திணிக்கப்பட்டதுன்னா பெண்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய ஒரு கோவில்.
ம்.
மாதவிடாய் என்பது பெண்ணா வந்து எனக்கு வரவேற்று பகவானே எனக்கு மாதவிடாய் கொடுன்னு நான் கேட்கிறா, இயற்கையாக கொடுத்த ஒரு விஷயத்தை பலவீனமா பயன்படுத்தி பெண்களை வரக்கூடாதுன்னு சொன்ன மாதிரி திரிச்சுட்டா. இதே சாஸ்தா என்கின்ற தெய்வத்தின் எத்தனையோ அவதாரங்களில் ஒரு அவதாரம் தான் ஐயப்பன். அந்த சாஸ்தாக்கு எக்கச்சக்க கோவில் இருக்கு, எக்கச்சக்கமா கோவில் இருக்கு. ஒண்ணுமே இல்லை, சென்னையில மகாலிங்கபுரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இங்க டி நகர்கிட்ட அங்க ஒரு ஐயப்பன் கோவில் இருக்கு. அண்ணா நகர்ல ஐயப்பன் கோவில் இருக்கு. வரிசையா ஒரு பத்து ஐயப்பன் கோவில் சென்னையிலேயே இருக்கு. அந்த மாதிரி பாருங்க உலகம் முழுக்க எவ்வளவு இருக்கும். அந்த ஐயப்பன் கோவில்கள் எல்லாம் பெண்கள் போகலாம். இந்த ஒரு இடத்துல விதி அந்த ஸ்தல புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. நான் நைஷ்டிக பிரம்மச்சாரியா இருக்கிறதுனால இந்த வயது இந்த அந்த மாதவிடாய் ஆரம்பிக்கிற காலத்துலேருந்து அந்த மெனோபாஸ் வர வரைக்கும் வேண்டாம் அப்படின்னு அந்த விதி இருக்கு.
ஆ ஒரு பிராக்டிஸ் இருக்கு, ஒரு பிராக்டிஸ்.
அப்போ அந்த அந்த கோவில் ஸ்தல புராணத்துல ஒரு கோவில் இப்ப நீங்க அந்த பிராக்டிஸை வந்து இந்த நூறு வருஷத்துக்கு கொண்டு போக கூடாது. எனக்கு தெரியும், நான் இவ்வளவு வருஷமா பேசிட்டு இருக்கேனே, எனக்கு தெரியாதா நீங்க எங்க போ பிராக் இங்க வந்து it was a convenience.
ம். ம். ம்.
இவங்க நூறு வருஷமா போட்டது ஸ்தல புராணத்தை வச்செல்லாம் இல்லை, கன்வீனியன்ஸ். இன்னொன்னு, நீங்க இவ்வளவு விஷயம் கேட்கறதுனால மேல தர்கா இருக்கு மேல தர்கா இருக்குன்னு சொன்னதுனால இது பொதுவா ஒரு விஷயம் உங்களுக்கு நான் இல்லை
இல்லை சார், அந்த உச்சியில தானே ஏற்றுவோம், உச்சி தான் நம்மளுது இல்லையே அப்படின்னு ஆகும்ல.
எவ்வளோ எக்ஸ் இப்போ நான் ஒன்றே ஒன்று போட்டு சொல்லட்டுமா, டைரக்ஷன்ஸ்னு இருக்கு, திக்குகள்.
இந்து மதத்துல பொதுவா வந்து தெற்க நோக்கி எதுவும் பண்ண மாட்டோம். இது நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க. இப்போ வீடெல்லாம் வாங்கும்போது கூட இப்போ பெரும்பாலும் என்ன சொல்லுவா, கிழக்கு நோக்கி இருக்கணும், நார்த் நோக்கி இருக்கணும் வீடு.
பார்த்த வாசல். ம்.
ஆனா வாரணாசின்னு ஒரு க்ஷேத்திரம், காஷின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா வடக்குல?
எப்படி கேள்விப்படாம இருக்கும் சார்?
அந்த காஷிக்கு எதனால பெருமை தெரியுமோ? கங்கை பிரவகித்து வரா இல்லையா, அந்த ஒரு இடத்துல ரெண்டு நதிகள் சேரும். வருணான்னு ஒரு நதிக்கு பேரு, அசின்னு ஒரு நதிக்கு பேரு. வருணாவும் அசியும் சேர்ந்த இடம்தான் வாரணாசி. அந்த கிளை நதிகள் ஒன்று சேரும். அந்த இடத்துல கங்கை என்னவா மாறும்னா இப்படி தெற்குலேருந்து வடக்குக்கு போகும். இட் மியாண்டர்ஸ்னு பேரு, ஜாகிரபியில மியாண்டரிங்னு பேரு. ஒரு வளைந்து ஓடும்.
வளைந்து போகும்.
அப்போ தெற்குலேருந்து வடக்குக்கு போகிறது. நதியில குளிக்கிறதுக்கு ஒரு ரூல் உண்டு. எப்பவுமே இப்போ நதி ஓடி வருதுன்னு வச்சுக்கோ, நம்ம அந்த நதியில இறங்கி என் நம்ம பக்கமா நதி வருதுன்னு வச்சுக்கோ, அந்த பக்கமாக தான் நம்ம அர்க்கியம் விடணும்னு ஒரு ரூல் இருக்கு. எந்த பக்கம் அது வருதோ அதை நோக்கி நம்ம விடணும். இப்போ தெற்குலேருந்து அது வடக்குக்கு வருது அந்த நதி. அப்போ நான் அதில் இறங்கி குளிக்கணும். அர்க்கியம் விடணும்னா எந்த திக்கை நோக்கி நான் விடணும்? தெற்க நோக்கி தான் விடணும். ரூல் என்ன? தெற்க நோக்கி வீடே வாங்க மாட்டாங்க, தெற்க நோக்கி இது இருக்காது. ஆனால் தெற்க நோக்கி இருக்கே. ஏன்னா எந்த இடத்துலையுமே ஒரு ரூல் வந்து பொது ரூலாக இருக்காது, எக்ஸெப்ஷன்ஸ்ன்னு இருக்கும்.
அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி, சூழலுக்கு ஏற்ற மாதிரி. ம்.
இப்போ வைணவ க்ஷேத்திரங்கள்லேயே ரொம்ப உயர்ந்த க்ஷேத்திரம், பிரசித்தமான க்ஷேத்திரம் ஸ்ரீரங்கம். குடதிசை மு முடியை வைத்து குணதிசை பாதம் நீட்டி வடதிசை பின்பு காட்டி தென்திசை இலங்கை நோக்கி, பெருமாள் அங்க சயனிக்கிறதே தென் திசையை நோக்கி தான். ஆனா அவ்வளவு கொண்டாடுறோம். அதனால ஜெனரல் ரூல்னு ஒன்று வச்சுட்டு இருக்கோம், எக்ஸெப்ஷன் ஒன்று இருக்கும். இந்த இடத்துல அந்த இடத்துல அந்த தர்கா இருக்கிறதுனால இந்துக்கள் நினைச்சா இனிமே நம்ம அதுல சண்டை போட்டு பிரயோஜனம் இல்லை, தர்கா அருகே இருக்கக்கூடிய அந்த தீபத்தூண்ல போய் ஏற்றலாம். எவ்வளவு ஒரு சுலபமான விஷயம். இப்போ நான் என்ன சொல்ல வரேன், சிம்பிள் திங், இது நம்ம வாதம் பண்றதுக்கே இல்லை. இப்போ திருக்குறள் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்து குறள், நான் வந்து என்னுடைய ஆன்மீக சொற்பொழிவில் ராமாயணத்தை பேசும்போது மேற்கோள் காமிக்கிறேன். திருக்குறளை பத்தி நான் அஞ்சு நாள் வந்து பேசியிருக்கேன். கோவில்கள்ல நாங்க வந்து முடிக்கும் போது எங்க ஆச்சாரியன்லாம் சொல்வார், ஒரு குறளை பத்தி பேசி முடிக்கணும்னு. கோவில்கள்ல நாங்க ஒரு குறளை பத்தி சொல்றோம். எந்த வேற வழிபாட்டு ஸ்தலங்கள்ல திருக்குறள் சொல்றா சொல்லுங்க?
ம்.
சி புரிஞ்சுக்குங்க.
அதான் சார், அவங்கள அவங்களையும் தம் தாய் மதம் திரும்புங்கன்னெல்லாம் சில நேரங்களில் சொல்லியிருந்தாங்களே,
தமிழர்களா இருந்துட்டு போட்டோம், தமிழர்களா இருந்துட்டு போட்டோம். ஆனா தமிழ் இலக்கியங்களை பேணி பாதுகாப்பது தமிழ் இந்துக்கள் தான்.
தமிழர்கள் தான் அப்படி.
எது சரி, அப்போ அவர் ரிலிஜியன் காலம்ல என்ன ஃபில் பண்ணுவார்?
இல்லை சார், சார் இப்ப வேற வழி இல்லாம ஹிந்துன்னு எழுதுறோம்.
வேற வழி இல்ல. He can still fight. He can go to the court.
ம்.
He has the right to go to the court. He can say எனக்கு ஒரு தனி காலம். ஏன்னா டிரான்ஸ்ஜெண்டர்ல அந்த காலத்துல கேஸ் போடலையா?
ஏ சார், என்னன்னா கிறிஸ்டியன்ஸ் யார் யார் இல்லையோ, முஸ்லீம்ஸ் யார் யார் இல்லையோ, அவங்கெல்லாம் ஹிந்துன்னு சொன்ன அடிப்படையில ஹிந்துன்னு ஏத்துக்கிறாரே தவிர, ஆனா நாங்க தமிழர் சமயம் தான்.
ஆனா அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்படிலாம் இல்லை. அப் இல்லை, நான் என்ன சொல்ல வரேன், he's a party, correct? He has got a right thinking mind. Let him go to the court and say எனக்கு ஒரு தனி காலம் கூட அதர்ஸ்னு கொடுனா ஹிந்துன்னு போட மாட்டேன்னு சொல்லட்டும். அப்புறம் இதை பேசணும். ஹிந்துன்னு ஃபில் பண்ணிட்டு வேற வழி இல்லாம நான் போட்டேன், இப்படி போட்டேன், தமிழர்கள் தான் ஹிந்துக்கள்னு சொல்லாத பின்ன why did you fill it in as Hindu?
As simple as that. See, அவர் சொல்றதுக்கெல்லாம் லாஜிக்கெல்லாம் என்கிட்ட கேட்காதீங்க.
ஓகே.
சிம்பிள். கோவிலில் விளக்கேற்றிருக்கலாம், இப்போவும் ஏற்றலாம், யாருக்கும் தெரியாமல், யாருமே இதை கண்டுக்க மாட்டாங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி வேற ஏதோ டாபிக் பற்றி நீங்கள் டிபேட் பண்ணிட்டு இருப்பீங்க, வேற ஏதாவது இருக்கும் டாபிக், இந்த தீபத்தூணு அது இதுன்னு போட்டு இப்போ எல்லாரும் இப்போ நேஷ்னல் மீடியால நான் இங்கிலீஷ் பேசினா அவங்களுக்கு பேரே வரல.
ம் ம் ஆ நீ பேசாம விட்டுருந்துருக்கா.
திரு பரம், அது குன்றம் கொஞ்ச நாளைக்கு கழிச்சு வந்து அவங்களுக்கே அவ்வளோ நாழி.
அதெல்லாம் அவங்களுக்கு சார், நம்மளுக்கு தான் வருணே.
அப்பதான் யோசிச்சேன், சிம்பிளான ஒரு விஷயத்தை எங்கேயோ கொண்டு விட்டாச்சே, இது இது ஏன் இவ்வளோ காம்ப்ளிகேட் பண்ணணும்னு எனக்கு தெரியல.
ஒரு ஏதாவது ஒரு.
அது பாவம் அந்த பொழுது போல என்ன பண்றது சொல்லுங்க. ம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.